ஆனா தற்போது இந்த காலை உணவு திட்டம் பள்ளி மாணவர்களுக்கு அது வந்து கனடாலையும் இம்ப்ளிமெண்ட் பண்றது, அது எப்படி பாக்குறீங்க?
சிறுபான்மை மக்களுக்கு
எந்த ஊர்லண்ணே?
கனடா.
காலை உணவு திட்டம்ங்கிறது மத்திய அரசு நியூ எஜுகேஷன் பாலிசியில ரெண்டாயிரத்தி இருபதுல நாம் சொல்லி இருப்பது. பெங்களூர் இன்னைக்கு போனீங்கன்னா இஸ்கான் அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல்ல காலை உணவு கொடுக்கறாங்க. இதே இஸ்கான் tamilnaduல திமுக வர்றதுக்கு முன்னாடியே இதே இஸ்கான் வந்து தமிழக அரசு கிட்ட பர்மிஷன் அப்ளை பண்ணாங்க. காலை உணவு திட்டம் சென்னை கார்பரேஷன் ஸ்கூல்ல நாங்க கொடுக்குறோம். ஸோ காலை உணவு திட்டம் நீங்க ஒரிசாக்கு போங்க, பெங்காலுக்கு போங்க, அங்க இருக்கக்கூடிய என்ஜிஓஸ் பண்ணிட்டு இருக்காங்க. காலை உணவு திட்டம் ஏதோ முதலமைச்சர் stalin அவர்கள் காலையில் உட்கார்ந்து கண்டுபிடிச்ச மாதிரி என்இபியில நியூ எஜுகேஷன் பாலிசியில திமுக எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது காலை உணவு என்கின்ற வார்த்தையை பேசுவதற்கு முன்பே நம்ம நியூ எஜுகேஷன் பாலிசியில காலை உணவு திட்டத்தை கண்டிப்பாக ஒரு ஒரு மாநில அரசும் செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றோம். காரணம் எதுக்கு? டிராப் ரேட்டை, எஜுகேஷன் டிராப் அவுட் ரேட்டை குறைப்பதற்காக. இன்னைக்கு திமுக காரங்களுக்கு என்னன்னா, சூரியன் தோன்றியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, கடல் தோன்றியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, மனிதர்கள் தோன்றியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு இல்லைங்களா? நீங்கள் நானும் ஆடை உடுத்தி கொண்டு நாகரிகமாக வாழுவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுனா நாம் என்னென்ன சொல்றது?
கோவையில சிறுபான்மை மக்களுக்கு annamalai கொடுக்கிற உத்தரவாதம் என்ன சார்? சிறுபான்மை மக்கள் வந்து annamalai அப்படிங்கிற ஒருத்தர் மேல ரொம்ப அபிப்பிராயம் வேற மாதிரி இருக்குது. ஏன் நீங்க என்ன உத்தரவாதம் கொடுக்குறீங்க?
அண்ணா, நான் சிறுபான்மை பெரும்பான்மை எப்போ பிரிச்சு பேசுனதில்லை. என்னோட ஸ்பீச்சை நீங்க பாக்குறீங்க, ஏதாவது மாறுபட்ட கருத்துக்கள் வச்சிருக்கிறேன்னா, மூன்று ஆண்டுகளாக மாநில தலைவராக இஃப்தார் நோன்பு துறந்து கொண்டிருக்கின்றேன், சமத்துவ கிறிஸ்துமஸை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நான் இந்த சிறுபான்மை பெரும்பான்மை அந்த பஞ்சாயத்துக்குள்ள போகவே விரும்பல. நான் மக்களை மக்களாக பார்க்கின்றேன், எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு கோவை குண்டு வெடிப்புல ஆறு சிறுபான்மையினர், ஒரு குழந்தை கூட இறந்திருக்கிறாங்க. இது எல்லா இடத்துலையும் நடக்குது. இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு சூசைட் பிளாஸ்ட் முதன் முதலாக அதை கண்டித்து அறிக்கை கொடுத்தது கோயம்புத்தூர் ஜமாத். ஆனால் என்னை பொறுத்தவரை இந்த சிறுபான்மை பெரும்பான்மை அரசியலுக்குள் நான் போகவே விரும்பல. கோவை மக்களை மக்களாகத்தான் நான் பார்க்கின்றேன், tamilnadu மக்களை மக்களாகத்தான் பார்க்கிறோம். என்னுடைய அரசியல் மூன்றாண்டு காலம் அப்படித்தான் இருக்கு. வேற்றுமையில் ஒற்றுமை என்பதிலே உறுதியாக நம்பக்கூடிய நான் மனிதன் நான்.
கோவையினுடைய திமுக தேர்தல் களத்தை செந்தில் பாலாஜி சிறையில் இருந்து இயக்கி வருவதாக ஒரு பார்வை கருத்து.
உண்மைதான், உண்மைதான்.
உண்மையிலே அப்படிதான் இருக்கா? நீங்க?
இந்த கரூர் கம்பெனி என்று சொல்லக்கூடியவங்க வந்துட்டாங்க. ஜெயிலிருந்து செந்தில் பாலாஜி அவர்கள் டெய்லி போன்ல பேசுறாரு, இயக்குறாரு, கதை திரைக்கதை வசனம் எழுதுறாங்க. டிஆர்பி ராஜாக்கு அவர் தான் கதை திரைக்கதை வசனம் எழுதி கொடுத்துட்டு இருக்காரு, இதை செய்ய அதை செய்யன்னு. டிஆர்பி ராஜா அவர் சொன்னதை இங்க செஞ்சுக்கிட்டு இருக்காரு. பட் இந்த டைம் என்ன கதை திரைக்கதை வசனம் எழுதினாலும் கூட கோயம்புத்தூர் மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். இன்னைக்கு திமுக என்னன்னா, ஜெயிலிலிருந்து ஒருத்தர் திரை கதை திரைக்கதை வசனம் எழுதணும், அதை இங்க இருக்கக்கூடிய வேட்பாளர் செய்யணும், இங்க வந்திருக்கக்கூடிய அமைச்சர்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். என்ன நடந்தாலும் கூட நான் தான் முதல்ல இருந்து சொல்றேனே பாருன்னா, தங்க சுரங்கத்தையே நீங்க கொட்டினா கூட இந்த முறை கோயம்புத்தூர்ல பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறுவது உறுதி.